திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதிய சிறுகதை விதி. அம்மா, எனக்கு முட்டை தோசை வேணும். எனக்குமா? கணவனிடமிருந்து வந்திருந்த லெட்டரை சுவாரஸ்யத்துடன் படித்துக் கொண்டிருந்த புஷ்பாவின் கைகளை ஆளுக்கு ஒரு பக்கமாய் பிடித்து உலுக்கினர் சண்முகமும் அவன் தம்பி முருகனும். அம்மா லெட்டரிலிருந்து கவனத்தை திருப்ப தாயின் முகவாயில் கையை கொடுத்து தன் பக்கம் திருப்பினான் ஏழு வயசு சண்முகம். என்னப்பா, அப்பா கிட்ட இருந்து வந்திருக்கிற கடிதாசியை படிக்க விடாம தொந்தரவு பண்றீங்க? சற்று தொலைவில் சுவாமி மாடத்திற்கு அருகில் அன்றுதான் அறுவடையாகி வந்த நெல் கதிர்களுக்கு படையலை முடித்து எழுந்த கனகம்மாள், புஷ்பாவின் தாய், என்னடா ராசா அம்மாவை தொண தொணக்குறீங்க என்று வினவவும் பையன்கள் அம்மாவை விட்டுவிட்டு பாட்டியிடம் போனார்கள். எனக்கு ஆம்லெட் வேணும் பாட்டி என்றான் சண்முகம். எனக்கும் என்றான் முருகன் தொடர்ந்து. ஆத்தாடி, முட்டை தோசையா இந்நேரத்துலா? வடை பாயாசத்தோட சமையல் ஆயிருக்கு, அதை சாப்பிடாம முட்டை தோசை எதுக்குடா கண்ணு? இல்ல பாட்டி, எனக்கு முட்டை தோசை தான் வேணும். சண்முகம் சிணுங்கவே முருகனும் சேர்ந்து கொண்டான். இந்த கலாட்டாவில் புஷ்பாவினால் கணவனின் கடிதத்தை தொடர்ந்து படிக்க இயலவில்லை. உத வேணுமாடா பசங்களா? இன்னைக்கு படையல், தாத்தா இதோ வந்துடுவாரு, சமத்தா அவரோட சாப்பாடு சாப்பிடாம இதென்னடா அடம்? தாயை லட்சியம் செய்யவில்லை பையன்கள். பாட்டி பாட்டி முட்டை தோசை பாட்டி, நேத்து கூட வெள்ளிக்கிழமைன்னு முட்டை போட மாட்டேன்னுட்டீங்க, சண்முகம் கெஞ்சினான். பாட்டிக்கு மனசு இளகிவிட்டது. எதையாவது சாப்பிட்டு வயிறு ரொம்பினா சரி என்றவள் சமையற்கட்டை பார்த்து செல்வி செல்வி என்று அழைக்கவும் பதினைந்து வயசு பெண் ஒருத்தி என்னங்க என்று எட்டி பார்த்தாள். இதுங்களுக்கு முட்டை தோசை வேணுமா, கொஞ்சம் வெங்காயம் அரிஞ்சு பச்சை மிளகா தாளிச்சு ஆளுக்கு ஒரு தோசை போட்டுக்கொடே. முட்டை இல்லைங்க, தோட்டத்திலேருந்து இன்னும் எடுக்கல. ஈரமாயிருந்த கையை பாவாடையில் துடைத்த வண்ணம் செல்வி பேசினாள். இன்னுமா முட்டை எடுக்கல? அந்த முனியன் எங்க? அவனை விட்டு தோட்டத்திலேருந்து எடுத்தார சொல்லு. முனியன் பெரியய்யாவோட வயலுக்கு போனவன் இன்னும் வரலீங்க. காலையிலே ஒரு நட கதிரை கொணாந்து வச்சுட்டு போனவன் தான். அன்றைக்கு அவர்கள் நிலத்தில் அறுவடை. முதல் கதிர்கள் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டதும் படையல் பூஜை எல்லாம் அமர்க்களப்படும். வீட்டு ஆட்கள் எல்லாம் கூட வயலுக்கு உதவி செய்ய போயிருந்தார்கள். ஆளுங்க இல்லடா கண்ணு, பிறகு சாயங்காலமா போட்டு தர சொல்றேன். என் தங்கம் இல்ல, சொன்னா கேப்பீங்களாம். கனகாம்பாள் தாஜா செய்ய முனைந்தாள். இல்ல, இப்பதான் வேணும், இப்பவே. பையன்கள் மசிவதாக தெரியவில்லை. புஷ்பாவுக்கு கோபம் மூண்டது. என்னடா அழுக, எழுந்து வந்து ஆளு கொண்டு முதுகுல வைக்கட்டுமா? போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப தான் ஜாஸ்தியாகுதே. கையில் இருந்த கடிதத்தை நாற்காலி மேல் வைத்துவிட்டு அவள் எழுந்ததும் கனகம் மகளை தடுத்தாள்.
சின்ன குழந்தைங்களுக்கு சரியா, நீ என்னம்மா சும்மா இரு என்று புஷ்பாவை அதட்டி விட்டு, நீதான் போய் ரெண்டு முட்டை எடுத்தாயேன் போ என்றாள் செல்வியை நோக்கி. நான் எடுத்துட்டு வரேன் பாட்டி, எனக்கு எடுக்க தெரியும், நெதம் முனியனோட நான் தானே எடுக்க போறேன். சண்முகம் உற்சாகமாய் புறப்படவும், எனக்கும் எடுக்க தெரியும், நானும் நானும் என்றபடி முருகனும் கிளம்பினான். சரி போங்க செல்வி, நீ கூட போ, ரெண்டு முட்டை மட்டும் எடுத்துட்டு வந்துடுங்க, முனியன் போய் பாக்கி எடுக்கட்டும். ரெண்டு இல்ல நாலு, எனக்கு ரெண்டு தம்பிக்கு ரெண்டு கத்திக்கொண்டே சண்முகம் புழக்கடை பக்கம் ஓடினான். பின்கட்டை தாண்டியதும் நீ வானா எனக்கு எடுக்க தெரியும் என்று செல்வியை அவன் தடுத்து விடவே அடுப்பில் பாதி வடை சுட்டு எண்ணெய் காய்ந்திருந்ததால் அவளும் நின்று விட்டாள். தம்பி பின்தொடர பின்கட்டை தாண்டி புழக்கடை படியில் இறங்கி தோட்டத்துக்கு ஓடினான் சண்முகம். உற்சாகமாய் ஓடும் குழந்தைகளை பார்த்தாள் புஷ்பா. பம்பாயில் சாதுவாய் இருக்கும் பசங்கள் இங்கு என்ன வால்தனம் பண்ணுகின்றன? தாத்தாவும் பாட்டியும் தங்கள் கைகளில் என்று புரிந்து போய் என்னமாய் லூட்டி அடிக்கின்றன. நீ ரொம்ப இடம் கொடுக்குறேம்மா, சாப்பாட்டு நேரத்துல ஆம்லெட்டா, ரெண்டும் என்ன ஆட்டம் போடுதுங்க பாரு. ஆமா பெரிய இடம். சரி, பம்பாயில ஒண்டு குடுத்தனமும் பள்ளிக்கூடமுமா வாழற பிள்ளைங்க இங்க கொஞ்சம் ஆடி பாட விட்டா என்ன தப்பு? உடம்பு கூட கொஞ்சம் தேறி இருக்குதுங்க. இங்க அதுங்களுக்கு இல்லாத உரிமை யாருக்கு? அம்மாவோடு பேசி பயனில்லை என்று உணர்ந்த புஷ்பா சிரித்து கொண்டே கணவனின் கடிதத்தை மீண்டும் ஒரு முறை படிக்க தொடங்கினாள். அவள் கணவன் புருஷோத்தமனுக்கு பம்பாயில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை. அடிக்கடி ஊர் பக்கம் வர முடியாவிட்டாலும் இரண்டு வருஷங்களுக்கு ஒரு முறை லீவு கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைகளுடன் புஷ்பா கிராமத்துக்கு வந்து விடுவாள். பம்பாயிலிருந்து சென்னைக்கு வந்து, அங்கிருந்து விழுப்புரத்திற்கு வந்து, அங்கிருந்து பஸ்ஸில் அவள் கிராமத்தை வந்தடைவதற்குள் அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிடும். ஆனால் பம்பாயில் கிடைக்காத சுதந்திரத்தையும் செழுமையான வாழ்க்கையையும் குழந்தைகள் அனுபவிப்பதை பார்க்கும்போது பிரயாண அலுப்பு ஓடிவிடும். தாத்தா பாட்டிக்கு பேரன்கள் ஏக செல்லம். இளநீர், கரும்பு, பச்சைக்கடலை என்று தினம் ஒரு வண்டி நிறைய சாமான்களை தாத்தாவும், புட்டு, இடியாப்பம், தேங்காய்பால், ஆப்பம், முறுக்கு, அதிரசம் என்று பாட்டியும் வகை வகையாய் சாய்த்து தள்ளிவிடுவார்கள். விடிகாலையில் எழுந்து வீட்டில் கறக்கும் பாலை குடித்துவிட்டு வாய்க்காலுக்கோ இல்லை பம்பு செட்டு கொட்டகைக்கோ போய் ஆனந்தமாய் குளித்து லூட்டி அடிப்பார்கள் சண்முகமும் முருகனும். கிராமத்திற்கு வந்த இந்த ஒரு மாதத்தில் வெயிலில் சுற்றியதால் உடம்பு கருத்து போனாலும் ஒரு பருமன் ஒரு பளபளப்பு கூடி குழந்தைகள் பார்க்கவே திடகாத்திரமாய் இருப்பது என்னவோ நிஜம்தான். பம்பாயில் செய்ய முடியாததையெல்லாம் இங்கு செய்து பார்க்க பையன்கள் துடிப்பார்கள். மரத்தில் ஏறுவார்கள், மாங்காய் தேங்காய் பறிப்பார்கள், பின்னால் இருக்கும் கோழிக்கூண்டிலிருந்து தோட்டக்காரனுக்கு சரியாய் முட்டை எடுப்பார்கள். இப்படி இப்போது கூட ஆம்லெட் மேல் உள்ள ஈடுபாடால் அல்லாமல் ஆள் இல்லை நாமே போய் முட்டை எடுக்கலாம் என்ற ஆசையினாலேயே முட்டை தோசை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்பது புஷ்பாவுக்கு புரிந்ததால் லெட்டரை கையில் எடுத்தவளுக்கு புன்னகை எழுந்தது.
லெட்டரை மறுபடியும் படித்தாள் புஷ்பா. நீ இல்லாமல் பொழுது போகவில்லை, பையன்கள் இல்லாமல் ஒன்றுமே பிடிக்கவில்லை என்று எழுதியிருந்த புருஷோத்தமன் தனக்கு லீவு சாங்ஷன் ஆகிவிட்டதாகவும் சனிக்கிழமை கிளம்பி திங்கள் அன்று கிராமத்துக்கு வருவதாகவும் எழுதிவிட்டு, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் செய்தி வைத்திருக்கிறேன், நான் நேரில் வந்து சொல்லும் வரை யோசித்துக் கொண்டிரு என்றும் லெட்டரை முடித்திருந்தான். அது என்ன சர்ப்ரைஸ்? புஷ்பாவுக்கு ஆர்வம் எழுந்தது. பதவி ப்ரமோஷன் போன மாதம்தான் கொடுத்திருக்கிறார்கள், அதனால் அது இல்லை. மாற்றல் ம்ஹும், அதற்கு வழியே இல்லை. புடவை ஏதாவது வாங்கி கொண்டு வருவாரோ? பெரிய சர்ப்ரைஸ் என்றால் என்ன? புஷ்பாவின் ஆர்வம் அதிகரித்து மனசு குறுகுறுத்தது. தோட்டத்தில் இறங்கின சண்முகமும் முருகனும் வேகமாய் ஓடி மாட்டுக்கொட்டிலை தாண்டி மல்லிகை புதர்களை தாண்டி ஒரு பக்கமாய் மாமரத்து நிழலில் இருந்த கோழி வீட்டை அடைந்து மூச்சிறைக்க நின்றார்கள். நல்ல உச்சி வேளை. கோழிகள் தீனி எடுக்க போயிருந்தன போலும். கண்ணில் ஒன்றை கூட காணவில்லை. தரையிலிருந்து ஒரு அடி உயரத்தில் வலையினால் ஆன அந்த கோழி வீடு இருந்தது. கிட்டத்தட்ட இருபது கோழிகள் இருந்ததால் விசாலமான அந்த வலை கூண்டின் ஒரு பக்கத்தில் தண்ணீர் ஜாடியை அடுத்து பெரிய பானை ஒன்றை சற்றே சாய்த்து வைத்திருந்தார்கள். முட்டையிட வேண்டிய கோழி அந்த சமயத்துக்கு பானைக்குள் ஏறி உட்காரும். முட்டையிட்ட பிறகு வெளியே வந்துவிடும். சாதாரணமாய் பூட்டியிருக்கும் கோழி வீட்டின் சின்ன கதவு அன்று அஜாக்கிரதையின் காரணமாகவோ இல்லை ஆட்கள் வயலுக்கு போக இரு வேண்டியிருந்த அவசரத்தில் மறந்து போனதாலோ திறந்தே இருந்தது. கோழி எல்லாம் மேய போயிருக்குது முருகா, அதுவும் நல்லதுக்கு தான், இல்லைனா கத்தும் என்று சொன்ன சண்முகம் கதவினூடே கையை விட்டு பானையை எட்ட முயற்சித்தான். போன தடவை நீ எடுத்த, இன்னைக்கு நானு நான் எடுக்கிறேன் தம்பி கெஞ்சியதால் முட்டை எடுக்க ஏதுவாய் முருகனை தூக்கி பிடித்தான் சண்முகம். உயரே இருந்த பானையின் வாய் வழியாக கையை விட்டு முட்டைக்காக துழாவினான் முருகன். முட்டை எட்டவில்லை. இன்னும் சற்றே எக்கி கையை ஆட்டினவன் என்று கையை இழுத்து கொண்டு கோழி இருக்கு, கையை கடிக்குது என்றான். அவன் காட்டிய இடத்தில் சற்றே ரத்தம் கசிந்தது. தம்பியின் பேச்சை நம்பி தலையை மட்டும் கூண்டுக்குள் விட்டு எட்டி பானையை பார்த்தான் சண்முகம். பானை கருப்பாக அசைவற்று இருந்தது. போடா, கோழியும் இல்லை ஒன்னும் இல்லை, வெள்ளை கோழி உள்ள இருந்தா தெரியாதா? நான் முட்டையை எடுக்கிறேன், நீ தள்ளிக்க. முருகன் நகர்ந்ததும் சண்முகம் நன்றாய் எட்டி பானைக்குள் கையை விட்டு இப்படியும் அப்படியும் ஆட்டினான். அவன் கைக்கும் முட்டை அகப்படவில்லை. இன்னும் ஆழமாய் கையை விட்டு தேடின போது அவன் கையையும் முள் குத்துவது போல ஏதோ தைத்தது. ஆ! வலி தாங்காமல் கையை உதறிக்கொண்டான் சண்முகம். ஆமாண்டா, கோழிதான் கடிக்குது, வா அம்மா கிட்ட போய் சொல்லலாம். இருவரும் திரும்பி உள்ளே ஓடினார்கள். அம்மா பாட்டி கத்திக்கொண்டே இருவரும் உள்கூடத்தில் நுழைந்து முட்டை எடுக்க போனா கோழி கொத்துது என்று ஒரே குரலில் சொல்லும் போது வயலுக்கு போயிருந்த தாத்தா ஆட்கள் கரும்பும் இளநீரும் நுங்கும் தூக்கி வர உள்ளே நுழைந்தார்.
என் பேரன்களை கோழி கொத்துதா, உதைக்க வேணாம் அந்த கோழிங்களை என்று செல்லமாய் கொஞ்சிக் கொண்டே சின்னவன் முருகனை தூக்கி அணைத்தார். இங்க பாரு தாத்தா, பையன் விரலை நீட்டவும் அவர் அந்த காயத்தை பார்த்தார். என் கையிலேயும் பாரு தாத்தா, சண்முகமும் நீட்டினான். இரண்டு பிஞ்சு கைகளிலும் அரைவட்டமாய் இரண்டு புள்ளி காயங்கள். சற்று முன் ரத்தம் கண்டது நின்று போய் சின்ன விரல்கள் மெல்லிசாய் நீலம் பாய தொடங்கியிருந்தன. பெரியவருக்கு திடுக்கிட்டு போனது. கோழியா கொத்திச்சு, எங்கே காட்டு வா என்றவர், முனியா வடிவேலு நீங்களும் வாங்க என்று பணித்துவிட்டு பின்கட்டை நோக்கி ஓடினார். பெரிய கழி ஒன்றினால் கோழி கூண்டிலிருந்த பானையை கவிழ்த்தான் முனியன். உடைடா என்று கத்தினார் தாத்தா. முட்டைகளை தின்றுவிட்டு நிழலாக படுத்திருந்த ஐந்தடி கருநாகம் ஒன்று தன் சுகத்தை எவனடா கெடுப்பது என்பது போல உடைந்த பானை சில்லிலிருந்து சீறி கொண்டு வெளியே வந்தது. பம்பாயில் செம்பூரில் மூன்றாவது மாடியில் இருந்த பிளாட்டில் சீட்டி அடித்து கொண்டே துணிகளை பெட்டியில் அடுக்கி கொண்டிருந்தான் புருஷோத்தமன். நமக்கு மணிமணியா ரெண்டு பசங்க இருக்காங்க, இன்னும் பொண்ணு வேணும்னு அடம் பண்ணினா எப்படிங்க? காலம் இருக்கிற இருப்புல ரெண்டு பிள்ளைங்களை நல்ல முறையில் வளர்த்தா போதாதா? ஆபரேஷன் பண்ணிக்கிடுங்க என்று புஷ்பா சொல்லும் போதெல்லாம், உம் மாதிரி பொண்ணு பெத்துக்குடு, அடுத்த வினாடி ஆபரேஷன் செய்துக்கிறேன் என்று இத்தனை வருஷங்களாய் மறுத்து வந்திருந்த நான் திடுமென்று காரணமில்லாமல் போன வாரம் வாசக்டமி ஆபரேஷன் செய்து கொண்டு விட்டதை புஷ்பாவுக்கு சொன்னால் அது அவளுக்கு எத்தனை ஆனந்தமான அதிர்ச்சியை தரும் என்று கற்பனை செய்து அதனால் உண்டான குஷியை சீட்டி மூலம் வெளிப்படுத்தி கொண்டிருந்தான் புருஷோத்தமன். இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது.